மாட்டினோம்னா அவ்வளோதான்.
காமராஜர் காலத்தில் கட்டப்பட்டது.
சரி, அங்கே பாருங்க, சரியான தண்ணி ஊற்று.
This video sponsored by Buymote shopping app. இந்த ஆப்பில் வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸ்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பாலக்கரை பாலம் தான் போக போகிறோம். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெருந்துறை பக்கத்தில் நல்லாம்பட்டி வர்ற வழியில் பாலக்கரைன்னு ஒரு ஏரியாவில் தொட்டி பாலம் ஒன்று இருக்குது. அதை பார்க்கலாம் தான் போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம அந்த தொட்டிப்பாலத்துக்கு போகிற வழி எல்லாமே நல்லா பசுமையாக தான் இருக்குது. ரோட்டுக்கு ரெண்டு சைட்லேயும் தென்னை மரங்கள், வாழைகள்னு போட்டு நல்லா பசுமையான முறையில் தான் இருக்குது.
பாருங்கள், அங்கேருந்து வர்ற தண்ணி தான். போகக்கூடாதா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லாம்பட்டி பாலம் பாலக்கரை பாலம் வந்திருக்கோம். பாருங்கள், நேற்று பேஞ்ச மழைக்கு எப்படி நல்லா ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்குன்னு. இதில் கம்மியாக தான் போயிட்டுருக்கோம், ஆனால் எவ்வளோ ஃபுல்லாக போயிட்டுருக்கு பாருங்கள். யாரும் குளிக்கல எல்லாம். மற்றபடி இன்றைக்கி சனிக்கிழமை வேறு, எல்லாம் கூட்டமாக இருக்கும். ஆனால் யாருமே இல்லை பாருங்கள். ஃபுல்லான ஃபோர்ஸில் போகுது. நேற்று பேஞ்ச மழை ஒரு ஏழு அளவு மழை பேஞ்சிருக்கா அப்படிங்கிறாங்க. வாங்க அந்த பாலத்துக்கு போகலாம். பாலத்தில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். போக முடியாது, மழை பேஞ்சா அப்படி வருது. மழை பேஞ்சு சரியான தண்ணி போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு குளிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஃபுல்லாக போகுது தண்ணி. தண்ணி ஃபுல்லாக போகுது பாருங்க. நடந்து வர்றாங்க. இது வழியாக தான் நாங்கள் போவோம் வேலைக்கு. ஆனால் இன்றைக்கி போக முடியல, ஃபுல்லான தண்ணியாக வருது. தண்ணி ஃபுல்லாக போகுதுங்கிறாங்க. போய் பார்ப்போம். நம்ம சார் குளிச்சுட்டு போகலாமா? ஏம்மா சார் குளிச்சுட்டு போகலாமா? இந்த தண்ணி அப்படியே எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கவந்தப்படி போகுது. அதாவது அந்த வாய்க்காலில் போகிற தண்ணியெலாம் நேராக கவந்தப்படி வரைக்கும் போகுது அப்படிங்கிறாங்க. எங்கள் பசங்களாம் குளிச்சுட்டு இருக்காங்க, ஆபத்தை உணராமல் துணி துவைச்சிட்ருக்காங்க.
பாருங்க தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போகுதுன்னு. மாட்டினோம்னா அவ்வளோதான், ஃபோர்ஸாக போகுது. பசங்களோட என்ஜாய் ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல இடமா இது இருக்குது. ஒரு ஹிடன் பிளேஸ் மாதிரி தான் சொல்லலாம் ஈரோட்டில். இன்னும் மழை வந்தால் மட்டும் கொஞ்சம் கீழெல்லாம் அடியிலலாம் போய் குளிக்க முடியாது. ஒரு ஹிடன் பிளேஸ் தான் ஈரோட்டில். லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து துடுப்பதி தாண்டி நல்லாம்பட்டி வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா பாலக்கரைன்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் இந்த பிளேஸ் லொக்கேட் ஆகிருக்கு. ஒரு இயற்கையான சூழலில் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா பவானிசாகர் டேம்லேருந்து வர்ற தண்ணி. பாருங்க ஃபுல்லாக தண்ணி போகுது. பசங்க மீன் பிடிப்பாங்க போல். தண்ணி ஃபுல்லாக போகுது.
இந்த தொட்டிப்பாலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுறாங்க.
குளிச்சுட்டு துணி துவைச்சிட்டு இருக்காங்க.
இந்த ஊரில் இருக்கவங்கள்ட்ட இந்த பாலத்தை பற்றி கேட்போம். அண்ணன் ஒருத்தர் இருக்கார், போய் என்னன்னு கேட்டு பார்க்கலாம். பசங்களோட வந்திருப்பார் போல்.
ஃபுல்லாக தண்ணி போகுது. அங்கே பாருங்க சரியான தண்ணி ஊற்றுது.
இந்த தொட்டி பாலத்தோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து மதகு இருக்கும்.
தண்ணி மழை பெஞ்சாலே இவ்வளோ வந்துடுது.
தண்ணி வந்து அதிகமாக வழக்கத்துக்கு அதிகமாக வந்துச்சுன்னா அந்த தொட்டி பாலத்தில் அந்த மதகை ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க.
ஏங்க
தண்ணிலாம் இது வழியாக போயிடும்.
என்ன?
இது வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் பாலக்கரை கிராமத்தில் இந்த பாலம் இருக்குது.
ஆ சரி சரி. தண்ணி இப்படி தான் வருங்களா மழை பெஞ்சிட்டா இல்லை?
மழை பெஞ்சா டேமை நம்பி இருக்கு.
ஆ
அந்த ரெண்டு அணைக்கட்டை மட்டும் திறந்து விட்டுருக்குறாங்க.
சரி சரி. தண்ணி எங்கே போகுதுங்கண்ணா? இது பெரிய வாய்க்கால் போகுதுங்களா?
இது வந்து பெரிய வாய்க்கால், பெரிய வாய்க்கால், பெருந்துறை வாய்க்கால் மொத்தமாக போகும்.
ஆ சரி சரிங்க. நீங்கள் சுட்டீஸோட என்ஜாய் பண்ண வந்திருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி சரிங்க. சரி. மேலே தண்ணி போகுது, கீழே ரோடு வருது, அது எப்படி?
காமராஜர் காலத்தில் கட்டப்பட்டது.
சரி சரிங்க.
ரமேஷ்னு பேர், சமையல் கான்ட்ராக்ட்
ஆ ஓ சமையல் கான்ட்ராக்ட் பண்ணுறீங்களா?
இங்கே வந்திருக்கோம்.
வேலை இல்லாமல்.
பெருந்துறை சீனாவரம் கிராமத்தில் சமையல் கான்ட்ராக்ட் கேட்டரிங் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்குறோம்.
சரிங்க.
இன்றைக்கி வேலை இல்லாத சமயத்தில் வந்து இன்றைக்கி பசங்களோட என்ஜாய் பண்ண வந்திருக்கிறோம். இந்த மாதிரி ஆர்டர் ஆர்டர் எல்லாம் எடுத்து பண்ணிகிட்ருக்குறோம். கல்யாண இது கேட்டரிங் சர்வீஸ் எல்லாம் பண்ணி பண்ணுறோம். பெரிய கல்யாணம் எல்லாம் பண்ணுவோம் பண்ணுவோம்.
நான் இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா? ஏதாவது நம்ம விசேஷத்துக்கு அப்படின்னா காண்டாக்ட் பண்ணலாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணலாங்க. பண்ணலாம் பண்ணலாம்.
சரி, நான் உங்கள் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன்.
கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
நீங்கள் எடுத்துருங்க.